அனைத்து தோழமைகளுக்கும் வணக்கம். பார்த்தோம்னா நம்ம பலா திருவிழாவுக்கு போயிருந்தோம். அந்த பலா திருவிழாவில் என்னென்ன காட்சிப்படுத்தப்பட்டது, அங்கே வந்து சிலது வந்து நம்ம கேள்விகள் கேட்டிருந்தோம். அந்த கேள்விக்கான சில பதில்கள் சொல்லியிருந்தாங்க. அந்த பதில்கள் பற்றியும் நம்ம வந்து இதில் பேச போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னோம்னா, அது மட்டும் இல்லாமல் அங்கே விதை கண்காட்சிகளும் விற்பனைக்கும் வந்து இருந்துச்சு. அதெல்லாமும் நம்ம வந்து காணொலியில் பதிவு செஞ்சுருக்கோம். என்ன ஒன்றுனா, நம்ம வந்து மைக் எடுத்துகிட்டு போல் மைக்கை நம்ம வந்து வாங்கணும். ஆனால் அது சரி வேற செயல்படாதில்ல அப்படின்றதுனால ரிட்டன் வந்து அனுப்பிச்சாச்சு. அடுத்த இன்னும் சில நாட்களில் நம்ம வந்து மைக் வாங்கிடுவோம். அப்படி வாங்கப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம வந்து இது போல் விதை கண்காட்சிக்கோ இல்லை வேறு எதனா வந்து திருவிழா, பலா திருவிழா, அது போல் ஏதாச்சும் ஒரு திருவிழாவுக்கு நம்ம போய் கலந்துக்கிட்டு அங்கே என்ன கிடைக்கு, என்ன அனுபவம் போன்ற தகவல்களை உங்களுடன் நான் வந்து பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ வந்து பலா வந்து அந்த காட்சிப்படுத்தப்பட்டு இருந்துச்சு. பலா பார்த்திங்கன்னா நாற்பது கிலோவுக்கு மேலே ஐம்பத்தாறு கிலோ வரையிலுமான அங்கே வந்து காட்சிப்படுத்தப்பட்டு இருந்துச்சு. அதனால் அந்த பலா வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த பலா விளைவிச்ச சில விவசாயிகிட்ட நம்ம ஆலோசனை பண்ணதில் பலாவை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த பலா வந்து நிறையா காய்க்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்றத கேட்டோம். அதில் பலா வந்து அதிகமாக காய்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து மருந்துலாம் எதுவுமே போடக்கூடாது. இப்போ யூரியா, பொட்டாஷு இது போல் வந்து ஏதாச்சும் போட்டிங்க அப்படின்னா வெறும் வந்து காய் தான் இருக்கும், அதனுடைய விதைகள் எல்லாமே கீழே விழுந்துடும் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா அழுகிடும் அப்படின்றாங்க காய்கள் வந்து. இது முழுக்க முழுக்க நீங்கள் என்ன பண்ணணும்னா இயற்கை வழி வேளாண்மை தான், இயற்கையாக தான் விடணும். அப்படி நீங்கள் அதுக்கு ஏதாச்சும் ஊட்டம் கொடுக்கணும்னா ஒரு சிலது வந்து பரிந்துரைச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, வேப்பந்தழைகள் சரகு இருக்குல்ல, அது போடணும். அப்படி இல்லைன்னா வேப்பம் வந்து கிளைய வெட்டி போட்டு அதில் வரக்கூடிய ச சரகுகளை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வந்து ஒரு மூடாப்பு போல் போட்டு அதை மக்க செஞ்சு அதன் மூலமாக விளைச்சல் எடுக்கிறது ஒரு முறை. இரண்டாவது என்ன கொடுத்தாங்கன்னா, வேப்பம் புண்ணாக்கு வைக்கலாம் அப்படின்றதையும் சொன்னாங்க. அதன் பிறகு இன்னும் ஒன்று சொன்னாங்க, அதிகமாக காய் பிடிக்கணும் அப்படின்னா சப்பாத்தியை வந்து நோண்டி புதைங்க அப்படின்னு இருக்காங்க. ஆனால் சப்பாத்தி புதைங்கன்னு சொன்னதும் யாரும் நீங்கள் வந்து வேறு கடியில் அந்த பலா மரத்தினுடைய வேறு கடையில் அதனுடைய வேறு அந்த அடிப்பகுதியில் நோண்டக்கூடாது. அதை விட்டு ஒரு நான்கடி ஐந்தடி, அதாவது அந்த மர கிளைகள் வந்து எங்கே தொங்குதோ முடியுதோ அந்த பகுதியில் தான் நோண்டணும்.
நம்ம அதை விட்டுட்டு நம்ம வந்து அதனுடைய அடித்தண்டு பகுதியிலே நேராக போயிட்டு நோண்டி எந்த பொருளும் கொடுத்துடவே கூடாது. அதை பண்ணோம் அப்படின்னா மரம் இறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு மினிமம் வந்து நீங்கள் எவ்வளோ வச்சுக்கலான்னா ஒரு ஐந்து அடி தள்ளியோ ஒரு நான்கு அடி மரம் அளவுக்கு நீங்கள் வந்து மரம் எந்த அளவுக்கு பெருத்திருக்கு, அதனுடைய விரிவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துக்கணும். இப்போ அதனுடைய கிளைகள் வந்து இங்கே முடியுது அப்படின்னம்னா இங்கே தான் நீங்கள் பள்ளம் நோண்டணும். இந்த களை இங்கே கரெக்டாக நான் நின்றுட்டு இருக்கிற இடத்துல ஒரு மரம் இருக்குது அப்படின்னா இங் என்னுடைய நான் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு ஐந்து அடி தள்ளி நீங்கள் நோண்டலாம். நோண்டி நீங்கள் வந்து கொடுக்கலாம். அதாவது கிளை இப்படி முடியுதுன்னா முடிகிற இடத்துல நீங்கள் நோண்டணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா கருத்து. அந்த இடத்துல நோண்டி சப்பாத்தியை வெட்டி போட்டு புதைக்கணும். என்னன்னா தொழுக்காது. நீங்கள் தாராளமாக வந்து சப்பாத்தியை நட்டு நீங்கள் வந்து இதை உரமாக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா சப்பாத்தி வந்து ஒரு இலை மேலே வந்துச்சுன்னா துளுத்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் மொத்தமாக மண்ணை போட்டு மூடிட்டுன்னு சொன்னீங்கன்னா துளுத்து வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. எந்த ஒரு பில்லு வகையும் நீங்கள் வந்து மண்ணுக்கு அடியில் போட்டிங்கன்னா துளுத்து வரவே வராது. எந்த எதை நீங்கள் பில்லோ இல்லை வேறு எதனா செடிகளோ எதை வேணாலும் நீங்கள் எடுத்து மண்ணில் புதைக்கலாம் தாராளமாக. புதைச்சிங்கன்னா அது வந்து மேலே துளுத்தே வராது, உள்ளே அழுகி அது வந்து ஒரு நல்லா சத்தான உரமாக மாறும். அந்த அளவு தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சப்பாத்தி வாங்கி புதைச்சிங்கன்னா அதிகமாக சப்பாத்தி வெட்டி புதைச்சிங்கன்னா அதிகமாக வந்து காய் கொடுக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து சப்பாத்தியை நோண்டி புதைச்சி நீங்கள் மகசூல் பெருக்கலாம். அதனால் சப்பாத்தியை வந்து நீங்கள் தாராளமாக புதைக்கணும். கொஞ்சம் கூட வெளியில் தெரியக்கூடாது. இப்போ அருகம்பில்லை கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சப்பாத்தியை அருகம்பில்லை சுத்தமாக நோண்டி புதைச்சிட்டிங்கன்னா அது மக்கிடும். எது எது மேலே முளைச்சி வரும்னா கிழங்கு வகைகள் தான். இப்போ கோரை வந்து நீங்கள் உள்ளே விட்டாலும் கோரை வந்து முளைச்சி வந்துடும். அதே சமயத்தில் கிழங்கு வகைகள் கிழங்கு வகைகள் எல்லாமே முளைச்சி வரும். மரவள்ளி தவிர நீங்கள் எதை கிழங்குகள் நீங்கள் உள்ளே பொச்சை போட்டாலும் அது முளைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் விதைகளை தான் முளைச்சி வரும். மற்றபடி வேறு எதுவுமே நீங்கள் வந்து தழைகள்லாம் ஒன்றும் தெரியாமல் நீங்கள் மூடி வச்சிங்கன்னா அது நல்ல உரமாக தான் ஆகும். அதனால் வந்து சப்பாத்தியை புதைக்கலாம் அப்படின்றத அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் நீங்கள் மரத்தினுடைய அடியில் நடக்கூடாது, அது வந்து கொஞ்சம் தள்ளி தான் நடணும் அப்படின்னு. ஏன் அப்படின்னா அது மரம் வந்து அழுகி சாக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடி மரத்தில் பண்ணிங்கன்னா அது பல்வேறு காரணங்களால் அழுகி போயிடும், மரம் செத்துரும். அதனால் ஒரு ஐந்து அடி தள்ளி எதுவாக இருந்தாலும் பண்ணுங்கள்.
அதே சமயத்தில் ம பலா பற்றி என்ன தகவல் சொன்னாங்கன்னா, காய்ச்ச நாளில் தான் தண்ணி பாசணும், மற்றபடி எந்த நேரங்கள்லேயும் தண்ணி பாச வேண்டாம் அப்படின்றது சொன்னாங்க. வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போது பலா வந்து தண்ணி ஓட்டம் இருக்கணும். தண்ணி தே ஒரு தண்ணி விட்டோம்னா அப்படியே தேங்கிடக்கூடாது. அந்த தண்ணி வந்து ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே தேங்கிடக்கூடாது. தண்ணி ஓட்டம் இருந்துச்சுன்னா பலா சாகாது அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. அதே போல் தண்ணி வந்து அதிகமாக கொடுத்தாலும் சுவைகள் வந்து குறையும் அப்படின்றது சொன்னாங்க. தண்ணி கொடுங்க, ஆனால் வந்து தண்ணி இறைக்கணும். தண்ணி இல்லாமல் இருந்தாலும் காய்கள் வராது. தண்ணியை அதிகமாக கொடுத்தாலும் சுவைகள் இருக்காது. அப்படி தான் அவங்க வந்து நம்மக்கிட்ட பகிர்ந்து கொள்ளது. நான் ஏற்கனவே போன காணொலியிலும் அதான் சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு காய்ச்சலும் பாய்ச்சலுமாக தண்ணி வச்சுக்கோங்க, தண்ணி வந்து கொடுக்காம இருந்தீங்கன்னா காய் வராது அப்படின்றதையும் நான் சொல்லியிருந்தேன். தண்ணி வந்து காய்ச்சலும் பாய்ச்சலுமாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மகசூல் கொடுக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து சுளைகள் வந்து நல்ல சுவையும் கொடுக்கும். அதை வந்து நீங்கள் எப்போவுமே புரிஞ்சுக்கணும்னா அதுதான் நான் போன காணொலியில் என்ன சொல்லியிருந்தேனோ அதுதான் அவங்களும் அங்கே சொல்லியிருந்தாங்க. மழை நாட்களில் தண்ணி தேவைப்படாது, இறைக்க தேவையில்லை. வெய்ய நாட்களில் அதாவது ஏப்ரல் மேலேருந்து நீங்கள் வந்து தண்ணி இறைக்க ஆரம்பிச்சிடணும் அப்படின்றது தான். உங்கள் மண்ணுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி இறைக்கலாம். வாரத்துக்கு ஒரு முறையோ மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை அப்படின்றத நீங்கள் தான் வந்து கணக்கு பண்ணிக்கணும். ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கும். அந்த தன்மைக்கு ஏற்ற போல் நீங்கள் வந்து தண்ணியை பாய்ச்சறத வச்சுக்கணும் அப்படின்றது தான் தகவல். இப்போ வந்து இயற்கை முறையிலேயே பலா வந்து சாகுபடி பண்ண முடியும். பண்ணோம்னா நல்லா இருக்கும் சுவை அப்படின்றது தான் அங்கே வந்து பல்வேறு நபர்கள் வந்து நம்மக்கிட்ட பகிர்ந்து கொள்ள ஒரு செய்தி. அதே போல் பார்த்தோம்னா விதைகள் நிறைய கிடச்சிருந்துச்சு. நமக்கு வந்து ஒரு வாடிக்கையாளர் வந்து மூக்குத்தி அவரை கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து நம்ம அங்கே போனப்போ அவங்க மூக்குத்தி அவ அவரை வந்து இப்போது வாங்கியிருக்கிறோம். ஏற்கனவே மூக்குத்தி அவரை வந்து நம்ம பயிர் பண்ணோம். நம்ம பெருசாக யார்கிட்டையும் விற்கவும் இல்லை, நம்ம சாப்பிட்டதுக்கு நம்ம வீட்லேயும் வரவேற்பு இல்லை அப்படின்றதுனால அதை தவிர்த்துட்டோம். ஆனால் ஒரு காலகட்டங்களில் என்னென்னா இப்போ வந்து நம்ம உழவர் சந்தையில் நம்ம விற்றுட்டு இருக்கோம். சில பேர் வந்து நம்மக்கிட்ட கேட்குறது இப்போ எனக்கு மூக்குத்தி அவரை வேணும் அதை அப்படின்றத கேட்டிருந்தாங்க. அந்த வாடிக்கையாளர்கள் இணங்க என்ன அப்படின்னா இப்போ மூக்குத்தி அவரை வாங்கியிருக்கிறோம். மூக்குத்தி அவரை இந்த முறை நம்ம வந்து ஒரு அதை நட்டு பயிர் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதுக்கு முன்னாடிலாம் வந்து சிறுகு அவரெல்லாம் வந்து பயிரோ பண்ணலை, நமக்காகவே பார்த்தோம்னா பயிர் பண்ணி நம்மளே சாப்பிட்டுருந்தோம். இப்போ சில காணொலிலாம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கும் கொடுங்க அப்படின்றத கேட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதை பயிரை பெரிய அளவில் பண்ண போகிறோம். அதுதான் இப்போது மூக்குத்தி அவரை கொஞ்சமாக வாங்கியிருக்கோம், கொஞ்சமே செய்ய போகிறோம். அது விதைகளும் சேகரிக்கப்படும். நிறைய விதைகள் இருந்துச்சு, நிறைய பார்த்தோம், நிறைய அனுபவங்களும் இருந்துச்சு, உணவு பண்டங்கள் இருந்துச்சு, முக்கியமாக மிளகு இருந்துச்சு.
நமக்கு நமக்கு அருகாமையில் ஒரு மிளகு தோட்டம் இருக்குது. விழுப்புரம் மாவட்டத்திலலாம் நம்ம அது பார்க்க முடியல. இப்போ வந்து பார்த்தா கடலூர் மாவட்டங்களில் வந்திருக்கு. பெரும்பாலும் வந்து தெற்க தான் ஒரு ஒரு சிலர் சமவெளி பகுதியில் பயிர் வைக்கிறாங்க. ஆனால் வந்து சமவெளி பகுதியில் நம்ம பக்கம் விழுப்புரத்துக்கு பக்கம் பண்ருட்டியில் ஒரு பக்கத்தில் நம்மளுக்கு வந்து மிளகு பயிர் வைக்கிறாங்க. யார் வேணாலும் போய் அங்கே பார்க்கலாம் அப்படின்றத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு வந்து மிளகுடைய வந்து தொலைபேசி நம்பரையும் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த எண்ணை வச்சு தொடர்பு கொள்ளுங்க, போய் பாருங்கள். இல்லை அவங்கக்கிட்ட இருந்து மிளகு வாங்குங்க, எது வேணாலும் பண்ணுங்கள். மிளகு நம்மளும் வாங்கியிருக்கோம், சிலருக்கு வாங்கி வந்து வாங்கி கொடுக்குறதுக்காக வாங்கி வச்சுருக்குறோம். அதனால் வந்து மிளகு வந்து அடுத்தபடி அதில் ரெண்டு மிளகு செடி வாங்கிட்டு வந்திருக்கோம். கரிமுண்டா வாங்கிட்டு வந்து இப்போ நட போகிறோம். அதையும் நம்ம வந்து காணொலியில் பதிவு பண்ணுவோம். மிளகுகள் வந்து மிளகுகள் பற்றி சில வந்து நிறைய வந்து கேட்டு அறிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். மிளகு பற்றியான ஒரு தனி காணொலி நம்ம வந்து பயன் போடுவோம். மிளகுகள் வந்து பராமரிப்பு என்னென்ன இருக்குன்னு. அதுக்கப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கிறது மட்டும்தான் சொல்ல போகிறேன். இன்னும் நான் மிளகுல அதிகமாக கற்றுக்க வேண்டிய நிலை இருக்குது. கற்றுக்கிட்டு இன்னும் அதை பயிர் பண்ணுவோம். பயிர் பண்ணி என்னென்ன மிளகுல இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதில் என்னென்ன நம்ம கவனிக்கப்படணும் அப்படின்றதெல்லாம் பார்ப்போம். ஏற்கனவே ஒரு மிளகு செடி இருக்குது. அந்த மிளகு செடி பற்றி கேட்டதுக்கப்போ அவன் காய் காக்கா காய்க்காத கொடியிலிருந்து எடுத்து போட்டு நட்டால் காய் காய்க்காது, இது உங்களுக்கு காய் வரக்கூடிய கொடியிலிருந்து உங்களுக்கு க கொடிகள் தரும், மூன்று ஆண்டுகளில் காய் காய்க்கும் அப்படின்னு இருக்காங்க. நம்ம பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஆண்டுகள் வந்து தாண்டிடுச்சு, இன்னும் வரலை. அந்த செடியை அகற்றலாமான்னு கேட்டோம். இன்னும் கூட ஒரு வருடம் வந்து காத்திருங்க அப்படின்னாங்க. ஒரு வருடமோ இரண்டு வருடமோ பாருங்கள், அதுக்கப்புறமா வந்து அந்த செடியை அகற்றலாமா என்னன்னு யோசிக்கலாம் அப்படின்றதையும் பேசியிருக்காங்க. நம்ம வந்து கரிமுண்டா இப்போ ரெண்டு வாங்கி எடுத்துன்னு வந்திருக்கோம். அதை நம்ம பயிர் பண்ண போகிறோம். அது எந்த அளவுக்கு வருதோ பார்த்து நட்டுட்டு அதுக்கப்புறம் அதிகமாக நமக்கு வந்து அது மகசூல் தருது அப்படின்றத அப்படின்னா அதிலே வந்து நம்ம வந்து அது துண்டாக்கி பயிர்களை வந்து அதிக எண்ணிக்கையில் பயிர் உற்பத்தியில் பண்ணுவோம். இதுக்கப்புறம் உங்களுக்கு அங்கே என்னென்ன பார்த்தோமோ அதை உங்களுக்கு காணொலியில் தரேன். கூடிய விரைவில் உங்களுக்கு ஒரு நல்ல மைக் வாங்கிட்டு பல பேருனுடைய அனுபவங்களும் உங்களுக்கு பதிவு பண்ணுற போல் உங்களுக்கான வாய்ப்புகள் தரேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
விளையாண்டுட்டு இருக்கிறதுக்கு
மரப்பொருளான
ஆமா, கான்சன்ட்ரேஷன் ஸ்கில் அதிகமா இருக்கும்.
விளையாட்டுக்கள். பனை ஓலையில் கைவண்ணம்.
டென்ஷன் ஆயிடும் நம்ம.
ஓ, உணவுப் பொருட்கள்.
அந்த மூணு நாளா தேடி வந்து சீக்கிரம் கிடைக்க போகுது அப்படின்னா இன்னும் இல்லை. நீண்ட நாளா நம்மகிட்ட விட முடியாத ஒரு பிரச்சனை கவலை இருக்குன்னா அது உற்பத்தி தானாகவே போயிடும். அது வந்து சொல்லு, அதை அறிஞ்ச பிற்பாடு உள்ள போனாதான் அந்த சுவை கிடைக்கும்.
விதைகளும் விற்கிறாங்க.
இந்த ரெண்டுத்தையும் ப நல்லா கொஞ்சம் யோசிச்சு
பல விதைகள் வந்து இங்கே விற்பனை பண்ணி
வெளியில இருக்கிறத நம்ம அறுத்து தூக்கி அதை தூக்கி கடாசிட்டு உள்ள இருக்கிறதுக்காக போராடு, அது கிடைக்கும். அது ஒரு நாளைக்கு கண்டிப்பா ஆரோக்கியம் கொடுப்பார் என்கிற ஒரு உண்மை உங்களுக்கு விளக்கப்படுகிறது.
பழம்
மீண்டும் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய கண்மணி சார் சொன்னார் ஒன்று, எதையாவது வாங்கி போகாதீங்க அப்படின்னு. பலாப்பழத்துலேருந்து ஏதாவது ஒன்று வாங்கி போய் உங்கள் வீட்டில் கொடுத்து இன்னைக்கு மகிழ்ச்சி படுத்தி பாருங்க. உங்க தூக்கத்திலையும்.
ஆ சார் வந்துட்டு புத்தகம், தேன்,
சற்றே ஒரு இளைப்பாறுதலாக நம்முடைய சிறுவருடைய சிலம்பாட்ட நிகழ்ச்சி நடைபெறும். அதைத் தொடர்ந்து நம்முடைய சித்த மருத்துவர்களும் பலா விவசாயிகளும் இங்கே அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறார்கள். இப்பொழுது சிலம்பம்
மிளகு. மிளகு உங்கள் அறநூறுபாய்க்கு கொடுக்குறாங்க கிலோ.
தாரணை ஒரு சிலம்பாட்டம்.
உங்கள் அறநூறுபாய்க்கு கொடுக்குறாங்க. பார்க்கலாம். இது வந்து கரிமுண்டா மிளகு தான் விற்கிறாங்க. கரிமுண்டா மிளகு அறநூறுபாய்க்கு வந்து விற்பனை செய்கிறாங்க. இங்கே தான் இவங்க இந்த திருவிழாவுக்கு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வச்சுருக்காங்க. தோட்டம் இருக்கான். விதைகள் மூன்று பேர்கள் கொண்ட இந்த விதைகள் வச்சுருக்காங்க.
ஹாஸ்டல்ல சேருவதற்கான வாய்ப்புகள் சூழல்கள் தேவைன்னா அண்ணனை மன்னிக்கும் பாப்பா. தொடர் நிகழ்ச்சி நடக்கும். ரொம்ப மகிழ்ச்சி.
பெருங்காயம், தமிழ்நாடு வீரசையர் கூட்டமைப்பு அடுத்து விதை வந்து விற்கிறாங்க. ட்ரை ஃப்ரூட்டு, காய் உலர்த்திய பழங்கள்.
அடுத்ததாக பிரஜன் சிலம்பம்.
இது நீங்களே பண்ணுறீங்களாண்ணா?
என்ன சார்? இல்லை, வெளியிலேருந்து மொத்தமாக ஹோல்சேலாக வாங்கி
நீங்களே பண்ணுறீங்களா? ஹோல்சேலாக வாங்கி விற்கிறீங்களா? சரி, ரீட்டைல் பண்ணுறீங்க.
ஹோல்சேலாக வாங்கி ரீட்டைல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
கருமஞ்சள் ஐம்பது ரூபாயா ஒன்று, வாழைமஞ்சள் ஐம்பது ரூபா ஒன்று. நாகத்தழுதாளி ஒரு கன்று நூற்றி ஐம்பது ரூபா. இங்கே வந்து பறவைகளை வந்து ஃபோட்டோ எடுத்து விற்பனை பண்ணிட்டுருக்காங்க.
வணக்கம். அண்ணன் செந்தமிழ் செல்வன் வந்து காட்டுக்குடலூர் அவர் சொந்த ஊர். இந்த மண்ணுக்காக இருக்காங்க. இந்த ஹான்ஸ் புயலையும் இந்த பொ- பொடியும் கலந்து வச்சு காக்காயை பிடிச்சிட்டு இருக்காரு போல இருக்கு. இவர் பார்த்தா பத்து காக்கா அப்படியே பொட்டு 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 கீழே விழுந்து போச்சு. இவர் ஓடி எல்லாத்தையும் அது எடுத்துட்டு வந்து தண்ணி கிண்ணி கொடுத்தா அதுல எட்டு காக்கா பத்து காக்கா இல்ல ரெண்டு காக்கா மட்டும்தான் உயிருக்கு தாங்கு பண்ண பண்ணாரு அவரு.
பார்க்க போகிறோம்.
தெளிவாகவும் சிறப்பாக வளர்த்திருக்கிறார். அவருக்கும் அவரது பிள்ளைகளுக்கும் மிக்க மகிழ்ச்சி. இந்த நிகழ்வு வந்து கலந்து இந்த ஒரு நிகழ்த்துக்களை செய்வதற்கு மிக்க மகிழ்ச்சி.
முப்பத்தஞ்சு கிலோ,
அதை பற்றி ஒரு சின்ன இதுதான் அது. மிக்க நன்றி.
நன்றி ஐயா, நன்றி. நமது நிகழ்ச்சிக்கு வி கே மார்ட் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு நீலமேக ஐயா அவர்களும், தமிழ்நாடு முந்திரி ஏற்றுமதி தலைவர் திரு மலர்வாசன் ஐயா அவர்களும் வந்திருக்கிறாங்க.
முப்பத்தி மூணு கிலோ இது. நாற்பத்தஞ்சு கிலோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பெரியவங்க கையால அந்த சர்டிபிகேட் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு கிலோ மணிகண்டன் இடை.
பிரஜன், தாரணி உள்ளிட்ட சிலம்பாட்ட குழுவினருக்கான பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
பெலாக்கூழ், பனிக்கூழ்
ஆ அது அவங்க தெரியுது. பிரியாணி சாப்பிட்டு மாங்காய் இருக்குது. இப்போ கிட்ட போனால் ஐம்பது ரூபான்னா சரி ஒன்றும் வெள்ளப்படி ஐம்பது ரூபா வாங்கிட்டு வெங்காயம் வந்தாலும் இதாக போடும். சாம்பார் சந்தேகம் இருந்தது. இது ஒரு சாப்பிட்டு இப்போ மீதி எடுத்து நான் விட்டு கொஞ்சமாக வாங்கணும் போதும்னாரு.
ம்
ஐம்பது ரூபான்னா அப்புறம் வாங்கிட்டு சரி கிட்ட போய் வாங்காமல் வர்றதுட்டு பார்சல் கேட்டார், பார்சல் வேணுமா? அப்புறம் அங்கே போய் பார்த்து அதை இலையில வச்சு மடிச்சு அப்புறம் ஒரு கவர் கிடைக்கும், நல்ல கவர், அதை வச்சு திரும்பி போகணும்ல.
இதெல்லாம் விதை தானியமா? விதையா? என்னென்ன?
கண்காட்சிக்காக வச்சுருக்காங்க.
ஆ ஆ கண்காட்சிக்காக.
கண்காட்சிக்காக.
ஆ ஆ.
நன்றி நன்றி நன்றி. நிகழ்வின் அடுத்ததாக கடலூரைச் சேர்ந்த சுற்றுச்சூழல் செயல்பாட்டாளர், நம்ம பகுதிக்கு அருகில் சேர்ந்தவர் திரு அருள்செல்வம் அவர்கள் பல்வேறு சுற்றுச்சூழல் சார்ந்த செயல்பாடுகளில் நமது கடலூர் மாவட்டத்தில் சிறப்பான பங்களிப்பை அளித்துக் கொண்டிருக்கின்றார்.
இந்த மரத்தில் எவ்வளோ பலா இருக்குன்றத பார்த்து
தவிர்க்க முடியாத சூழல்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மருந்து கையில் எடுக்கணும். அந்த மருந்து தவிர்க்கிறதுக்கான வழிகள் வந்து பாத்தீங்கன்னா மரபுலே இருக்கு. ஸோ இங்க நிறைய பெரியவங்க பேசினாங்க, நான் நிறைய பேர் யூடியூப்ல பாக்குறேன்னா நான் நேர்ல பாக்குற சூழல் இங்க இருந்துச்சு. ஸோ அப்படியாக பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா வழிமுறைகள் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து இயற்கை விவசாயம். இயற்கை விவசாயம் ஒரே கல்ல வந்து ரெண்டு மாங்காய் மூணு மாங்காய் சொல்ல முடியாது.
மரம் சுற்றி காய் தான்.
நம்மளுடைய நாடையே முன்னேற்றக்கூடிய சக்தி உடையது இயற்கை விவசாயம், நீடித்த விவசாயம், sustainable farming, so organic farming, இந்த மாதிரி பயங்கர ஃபேன்சியான டெர்மினாலஜிஸ் இந்த யூஸ் பண்றோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம தாத்தா
பார்த்தீங்கன்னா இது வந்து பழுத்துருச்சு. பழுத்து இவங்க அரைக்காமல் விட்டுருக்காங்க. அரைக்காமல் விட்டதுனால தான் இது பார்த்தோம்னா அழுகிடுச்சு. பழுத்து அரைக்காமல் விட்டோம்னா அழுகிடும். இதுதான் இங்கே இது இது அழுகிடுச்சு.
விவசாயத்தில் ஒரு ஆர்வமும் நாட்டமும் கொண்டு எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த விவசாயத்துல நம்ம பண விரயம் செய்யாமல் அதை நம்ம எடுத்து வர முடியுமோ அதை என்னால் அந்த முடிந்த அளவுக்கு நான் பண்ணிட்டு வரேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒன்று கடிச்சிருக்கு பாருங்க.
ஸோ அந்த விவசாயம் என்பது மிகப்பெரிய பங்கு வகிக்குது. இது ஒரு விவசாயி வந்து ஒரு பொருளை வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா எந்த வித செயற்கை நஞ்சு பொருள் இல்லாம எடுத்து வந்து கொடுக்கும்போது அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வாழ்வாதாரத்தை மட்டும் ஈட்டல, சமுதாயத்துக்கு பெரிய கடமையை அவர் செய்யறார்.
இது பழுத்த கா, அது கடிச்சிருக்கிறது தெரியுதா? இது பழுத்த கா, இது பழுத்தது.
அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விவசாயி வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்கு இணையாக வைக்கிறோம். ஸோ அவர்கள் வந்து ஒரு படைப்பாளி. ஸோ அந்த மரபு இயற்கை விவசாயத்தை மீட்டு தரும் விழாக்களில் என்னால் முடிந்த அளவுக்கு நான் கலந்து.